நீங்கள் ஐடியா ஐடியா நிறுவனத்தின் நிதிச் சிக்கலுக்கான முக்கிய காரணம் என்று சொல்லப்படும் ஏஜிஆர் ஏஜிஆர் பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள். இது இந்திய தொலைத்தொடர்புத் துறையின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சிக்கலான பிரச்சனையாகும். ஏஜிஆர் ஏஜிஆர் என்றால் என்ன? ஏஜிஆர் ஏஜிஆர் என்பதன் முழு விரிவாக்கம் அட்ஜஸ்டட் கிராஸ் ரெவென்யூ, சரிசெய்யப்பட்ட மொத்த வருவாய் ஆகும். இது இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை கணக்கிடுவதற்கான அடிப்படை வருவாய் ஆகும். ஒன்று. முக்கிய விளக்கம். இந்திய அரசு தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அலைக்கற்றை ஸ்பெக்ட்ரம் மற்றும் லைசன்ஸ் லைசன்ஸ் ஐ பயன்படுத்துவதற்காக அவற்றின் மொத்த வருவாயில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை பங்காகச் செலுத்த வேண்டும் என்று விதித்துள்ளது. இந்த மொத்த வருவாய்தான் ஏஜிஆர் என்று அழைக்கப்படுகிறது. லைசன்ஸ் கட்டணம் லைசன்ஸ் ஃபீ ஏஜிஆரில் எட்டு விழுக்காடு வரை. அலைக்கற்றை பயன்பாட்டு கட்டணம் spectrum usage charges minus S U C ஏஜிஆரில் மூன்று விழுக்காடு முதல் ஐந்து விழுக்காடு வரை. இரண்டு. ஏஜிஆர் பிரச்சனை என்றால் என்ன? தி டிஸ்பியூட். ஏஜிஆரை எப்படி வரையறுப்பது மற்றும் கணக்கிடுவது என்பதில் தான் பல ஆண்டுகளாக மத்திய தொலைத்தொடர்புத் துறைக்கும் டாட் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கும் இடையே சட்டப் போராட்டம் நடந்தது. தரப்பு ஏஜிஆரில் என்னென்ன வருமானங்கள் சேர்க்கப்பட வேண்டும்? தொலைத்தொடர்பு துறை டாட் தொலைத்தொடர்புச் சேவைகள் மூலம் வரும் வருவாய் மட்டுமின்றி வங்கி டெபாசிட்களில் இருந்து வரும் வட்டி வருமானம், சொத்து விற்பனை, வாடகை வருமானம், லாபப்பங்கு, டிவிடெண்ட் போன்ற அனைத்து வருமானங்களையும் சேர்க்க வேண்டும் என்றது. நிறுவனங்கள் வோடாஃபோன் ஐடியா, ஏர்டெல். முக்கிய தொலைத்தொடர்புச் சேவைகள் கோர் டெலிகாம் சர்வீசஸ் மூலம் வரும் வருமானத்தை மட்டுமே ஏஜிஆரில் சேர்க்க வேண்டும் என்றன. வட்டி வருமானம் போன்ற பிற வருமானங்கள் இதில் சேரக்கூடாது என்று வாதிட்டன. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் மத்திய தொலைத்தொடர்புத் துறையின் டோட் விளக்கத்தை சரியானது என்று உறுதி செய்தது. இந்த தீர்ப்பின் விளைவாக தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் பல ஆண்டுகளாக தாங்கள் செலுத்திய வட்டி, அபராதம் மற்றும் அபராதத்திற்கான வட்டி ஆகியவற்றைச் சேர்த்து அரசுக்கு சுமார் ஒன்று புள்ளி நான்கு ஏழு லட்சம் ரூபாய் கோடிக்கும் அதிகமான நிலுவைத் தொகையை செலுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளானது. மூன்று. வோடஃபோன் ஐடியா மீது அதன் தாக்கம். இந்த தீர்ப்பால் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிறுவனம் வோடஃபோன் ஐடியா விஐ தான். நிலுவைத் தொகைச் சுமை வோடபோன் ஐடியா மட்டும் சுமார் எண்பத்து மூவாயிரத்து நானூறு கோடி ரூபாய் வரை ஏஜிஆர் நிலுவைத் தொகையை செலுத்த வேண்டும். இதில் அபராதம் மற்றும் வட்டி ஆகியவை பெரும் பகுதியை வகிக்கின்றன. பணப்பற்றாக்குறை இந்த மிகப்பெரிய தொகையைச் செலுத்த போதுமான நிதி இல்லை. மேலும் இது நிறுவனத்தின் நிதி நிலைமையை முற்றிலுமாக அசைத்துவிட்டது. அரசு ஆதரவு நிதிச் சிக்கலை கருத்தில் கொண்டு நிலுவைத் தொகையின் ஒரு பகுதியை சமபங்காக ஈக்விட்டி மாற்றி அரசாங்கமே இப்போது வோடபோன் ஐடியாவில் மிகப்பெரிய பங்குதாரராக சுமார் நாற்பத்தொன்பது விழுக்காடு உள்ளது. தற்போதைய நிலை ஆன்கோயிங் டிஸ்பியூட். வோடாஃபோன் ஐடியா நிறுவனம் இந்த ஏஜிஆர் கணக்கீடுகளில் தவறுகள் இருப்பதாகவும் சில தொகைகள் இரட்டிப்பாக டூப்ளிகேஷன் கணக்கிடப்பட்டுள்ளதாகவும் கூறி கூடுதலாக கோரப்பட்ட சுமார் ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் வழக்கு தொடுத்துள்ளது.
இந்த A G R குறித்த தெளிவு கிடைத்த பிறகே வங்கிகள் மற்றும் முதலீட்டாளர்கள் வோடபோன் ஐடியாவுக்கு புதிய நிதியை கொடுக்க தயார் என்று இருப்பதால் இந்த வழக்கு தீர்ப்பு நிறுவனத்தின் எதிர்காலத்திற்கு மிக மிக முக்கியமானது.